என் பேர் நாகராஜுங்க. என் மனைவி பேர் இந்திரா. ஸோ இப்போ திருப்பூரில் நாங்கள் குடியிருக்கிறோம். இப்போ 25 வருஷம் 30 வருஷம் ஆச்சு திருப்பூர் போய். கல்யாணமாகி 12 வருஷம் ஆச்சு. குழந்தைகளே இல்லாமல் இருந்தது எங்களுக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாமே கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் எல்லா பக்கமே மாதம் மாதம் செக்கப்பெல்லாம் போயிட்டு வந்துட்டு இருந்தோம். எல்லா டாக்டருமே வந்து குழந்தை கிடைக்கிறது சிரமம், டெஸ்ட் டியூப் பேபி கிடைக்காது உங்களுக்கு, சிரமம் தான் இனிமேல் அப்படின்ட்டாங்க. நாங்கள் எல்லா கோயிலுக்கும் போய் ஒன்றும் ஆகவே இல்லை எங்களுக்கு. அந்த திருப்பூரில் ஒருத்தர் வந்து கார்த்தின்னு ஒருத்தர் இருந்தாங்க, பக்கத்து வீட்டுக்காரு, இந்த ஊர் சேர்ந்தவங்க. அவங்க தான் சொன்னாங்க, இப்படி இப்போ சோமதட்சத்தூரில் நாககன்னியம்மன் கோவில் இருக்குது, அங்கே போங்க கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னாங்க. அவங்களே எங்களை காரில் கூட்டிகிட்டு வந்து இங்கே அம்மாட்ட விட்டாங்க. இங்கே தான் அம்மா இங்கே தான் வந்து கணக்கு எடுத்துகிட்டு இருந்தாங்க. முதல்ல நைட்டு 7 மணிக்கு தான் கணக்கு எடுக்க ஆரம்பிப்பாங்க. நைட்டு 11 மணி வரைக்கும் இங்கே தான் இருப்போம். 10:30 11 மணி வரைக்கும் கணக்கு கேட்டுட்டு லாஸ்ட் பஸ் பிடிச்சி எப்படியா திருப்பூர் போயிடுவோம் நாங்கள். அம்மா இருந்துட்டு எங்களுக்கு எல்லா கோயிலுக்கும் போனீங்க, எங்கேயும் கிடைக்கல, ஹாஸ்பிட்டலும் போனீங்க கிடைக்கல, என்னை நம்பி வந்துட்டீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியத்தை நான் தரேன்னு சொல்லி என் மனைவி மேலே சத்தியமே பண்ணி சொன்னாங்க. அவங்க 3 மாதம் தான் உங்களுக்கு கெடுவு, அதுக்குள்ளே உங்களுக்கு பிடி பண்ணி தரேன்னாங்க. 1.5 மாதம் ஆகி போச்சு. அப்புறம் மறுபடியும் டேட்டு கொஞ்சம் தள்ளி போச்சு. நாங்கள் எப்போ போலதான் இருக்குன்னு சொல்லிட்டு பஸ்ஸில் வந்துட்டேன் நானும் என் மனைவியுமே. வந்து அம்மாட்டி இப்படி சொன்னோம், உங்களை யார் கோயிலுக்கு பஸ்ஸில் வர சொன்னாங்க, உங்களுக்கு பிடி பண்ணி கொடுத்தாச்சல்ல அப்படின்னாங்க. எங்களுக்கு தெரியலிங்கம்மா, எப்போ போல தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் அம்மாட்ட கனி வாங்கிட்டு பஸ் ஏறி போனோம். கரெக்டாக பொள்ளாச்சி டவுன் பஸ் ஸ்டாண்டு போனதையுமே என் மனைவி வாமிட் எடுத்தா. அதோட கரு அப்படியே பிடியாயிருச்சு எங்களுக்கு. அப்போவே காலையில் அப்புறம் ஃபோன் பண்ணி இப்படின்னு அம்மாவுக்கு தகவல் சொன்னோம். அது உங்களுக்கு பிடி பண்ணி கொடுத்துருக்கேன், நீங்கள் சந்தோஷமா இருங்க, நான் சொல்கிறப்ப மட்டும் ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, அது வரைக்கும் நீங்கள் எங்கேயும் போகக்கூடாது ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னாங்க. அப்புறம் 3 மாதம் கழிச்சு டெஸ்ட்டுக்கு போக சொன்னாங்க. அப்போ போய் டெஸ்ட் எடுத்தால் நல்லபடியாக ரிசல்ட்டு வந்தது. அப்போவே அம்மாவுக்கு நாங்கள் அப்பவும் கூப்பிட்டு சொன்னோம், அம்மா ரிசல்ட்டு வந்துருக்குதுங்கம்மா, ரொம்ப சந்தோஷம்மா அப்படின்னா. சரி சூதானமாக இருங்கப்பா, இனிமேல் நீ பாவாடை எங்கேயும் கூட்டிகிட்டு வரக்கூடாது, நீ ஏதாவது வர்றதா இருந்தால் நீ மட்டும் வா கோயிலுக்கு, கனி நான் தாரேன் அப்படின்னாங்க. ஃபஸ்ட்டு பொண்ணு இது நாகேஸ்வரிங்கிற பேர் வச்சுருக்குறோம். ரெண்டாவது பொண்ணுங்க, ரெண்டாவதுக்கு நாங்கள் அம்மாட்ட கேட்டிருந்தோம், இப்படி அம்மா பௌர்ணமியில் வந்து யாகம் நடத்துகிறோங்கிறாங்க, நீ அதில் கலந்துக்குங்கப்பா கிடைக்குங்கப்பா அப்படின்னாங்க. பௌர்ணமி பூஜை யாகத்தில் கலந்துக்கிட்டோம், 2 பேருமே வந்துடுறாங்க. இது நாகேஸ்வரி இந்த பொண்ணு பேர். ரெண்டாவது பொண்ணு கிடச்சிருக்கு எங்களுக்கு, ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி என் மனைவிக்கும் அதே மாதிரி ரொம்ப உடம்பு முடியாமல் போச்சு. இடையில முதுகுல எல்லாம் சர்ஜரியில் பண்ணியிருந்தோம், இந்த பெயின் அதிகமாகி அதெல்லாம் ரெடியாகாமே இருந்து அப்புறம் அம்மாட்டெல்லாம் வந்து மஞ்சள் எல்லாம் வாங்கிட்டு போய் ரெண்டாவது மறுபடியும் ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் போட்டு இன்ஜெக்ஷனெல்லாம் பண்ணணும். இப்போ பரவாயில்ல, ரொம்ப நல்லா இருக்கிறாங்க. எங்கள் அம்மாவை நம்பி வந்தாலும் கைவிடப்படாது, எல்லாரும் வாங்க, நல்ல பலன் அடையலாம். குழந்தை இல்லாதவங்க, தொழில் எதாக இருந்தாலும் நம்பி வாங்க, கண்டிப்பாக கிடைக்கும் எங்கள் அம்மாவை நம்பினா.